om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் பழனி முருகன் உன்கிட்ட ஒரு ரகசியம் சொல்றதுக்காக தான் வேகமாக வந்தேன். நான் சொல்றதை தனியாக பொறுமையாக கேளு, யாரிடமும் சொல்லாதே என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில ஒரு அற்புதமான அதிசயம் நிகழத்தான் போகிறது. உன்னுடைய திறமைகளை அதிகமாக்கிக்கிட்டு பொறுமையினை பெருக்கி உன் கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிச்சே காட்டுவேன்ற வைராகியத்தோடு நீ எந்த செயலை செய்தாலும் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். நிஜமாவே நான் உன்னை படைக்கும்போது நிறைய திறமைகளை உனக்குள் கொடுத்துதான் படைத்திருக்கிறேன். அப்படிப்பட்ட என் பிள்ளையான நீ இன்னும் உனக்குள்ள பொறுமையினை அதிகரித்து கொள்ள வேண்டும். கோபப்படவே கூடாது என் செல்வமே. கோபம் வரும்போது மௌனமாய் இருந்துவிடு. கொஞ்ச நாள்ல அதுவே உனக்கு பழகி போய் முழுவதுமாக கோபத்தை துறந்து சந்தோஷத்தை ஆள தயாராகி விடுவாய் என் செல்வமே. ஆடம்பரமாய் வாழுகிற மனிதர்களெல்லாம் பணத்தின் அருமை தெரியாமல் தானே செலவழிக்கிறார்கள். ஆனால் சிக்கனமாய் வாழும் மனிதர்கள் சில்லறையை கூட மிக பெருசா நினைச்சி சில யோசிச்சு செலவு செய்கிறாங்க. நீயும் அப்படிதான் உன் வாழ்க்கையை வாழ்கிறாய் என்பது எனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, எது தேவையோ, எவ்வளவு தேவையோ அனைத்தையும் நான் சிறப்பாய் அமைத்து கொடுப்பேன். விஷத்தோடு பிறந்த பாம்பின் பிறவி குணத்தை எப்படி யாராலும் மாற்ற முடியாதோ அதே போல உன்னை சுற்றி இருக்கும் சில உறவுகளும் விஷமாய் கக்கி உன் மனசை கஷ்டப்படுத்தி காயப்படுத்துறாங்களா? கவலை கொள்ளாதே என் செல்வமே. திறமையான அயோக்கியர்களாக இருக்கும் அவர்களை நல்வழிப்படுத்தி அவர்கள் மனசுக்குள்ள மாற்றங்களை உண்டாக்கி உனக்கு நல்லது செய்யக்கூடிய மனிதர்களாக நான் சீக்கிரம் மாற்றி காட்டுறேன். நீ கவலை கொள்ள வேண்டாம். உனக்கான நல்லது எது, உனக்கானது எப்போ எப்படி செய்யணும்னு அனைத்தையும் அறிந்த நான் உன் வாழ்க்கைக்கான நல்வழியை காட்டியே தீர்வேன். வாழ்க்கை என்பது நாணயம் போலதானே. நாணயத்துல எப்படி இரண்டு பக்கம் இருக்கோ அதே போல வாழ்க்கையிலும் இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஆனா நாணயத்துல ஒரு நேரம் ஒரு பக்கத்தை தான் பார்க்க முடியுங்கிறது போல உன் வாழ்க்கையில இப்போது நீ துன்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்க. ஆனால் மறக்க வேண்டாம் என் செல்வமே, இதற்கு மறுபக்கம் ஒன்று இருக்கிறது. அதுவும் அதனுடைய வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கு. துன்பங்களை மறந்து கடந்து இன்பத்தை நீ பெறுவதற்கான நேரத்தை நான் உருவாக்குகிறேன். எல்லாருடைய வாழ்க்கையும் இங்கு வரலாறு ஆவதில்லை. ஆனால் உன் வாழ்க்கையை வரலாறாக மாற்றுவதற்கான வேலைகளை எல்லாம் உனக்காக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வாய் தவறி வரும் வார்த்தைகள் என்பது கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானதல்லவா? ஒருபோதும் யார் மனதும் வேதனைப்படும்படி எந்த வார்த்தைகளையும் நீ விட்டுவிட வேண்டாம் என் செல்வமே. இந்த உலகத்துல நீ பார்க்கக்கூடியது எல்லாமே அழகானதுதான். ஆனால் அதை பார்ப்பவர்களின் மனநிலையை பொறுத்துதான் சில விஷயங்கள் ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு மாதிரி தெரியுது. எல்லா பொருட்களையும் அழகானதாகவும் அழகற்றதாகவும் அவரவர்கள் மனநிலைதானே அவர்களுக்கு காட்டுகிறது.
உன் வாழ்க்கையில நீ முன்னேறணும்னு நினைக்கிற, ஆனா ஒரு வழியும் புரிய மாட்டேங்குது. எவ்வளவோ கஷ்டப்படுற, முயற்சி செய்கிற, வேலை செய்கிற, ஆனா இன்னும் மற்றவங்க கண்ணு முன்னால கம்பீரமா வாழ்ந்து காட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகவில்லை என்று தானே கவலை கொள்கிறாய். நீ உறங்கிக்கிட்டே இருந்தாலும் கூட அந்த சமயத்திலையும் உனக்கு வருமானம் வர்ற அளவுக்கு ஏதாவது ஒரு வேலையை நீ எப்போது யோசிக்கிறாயோ அப்போதுதான் உன் வாழ்க்கை உயர்வை தொடும் என் செல்வமே. வேலை செஞ்சாதான் காசுன்னு இருக்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் அதையும் தாண்டி வேலை செய்தாலும் செய்யாவிட்டாலும் உனக்கான வருமானம் வந்து கொண்டே இருக்கும்படி நேர்மையான ஏதாவது ஒரு முறையை யோசித்து செய்ய ஆரம்பி. கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் உன்னை வாழ விடாது. தைரியமும் நம்பிக்கையும் உன் கூட இருக்கிற வரையிலும் நிச்சயமாய் நீ தோற்று போகவும் மாட்டாய் என் செல்வமே. காலமும் நேரமும் உனக்கு மட்டுமா நான் படைச்சிருக்கேன்? அது எல்லாருக்கும் பொதுவானதுதான். யார் ஒருவர் காலத்தையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்தி தன்னுடைய செயல்களை சரியாக அமைச்சுக்கிறாங்களோ அவங்க நிச்சயமாக ஜெயித்தே தீருவார்கள். நல்ல உதாரணத்திற்கு திறமையானவர்களையும் கெட்ட உதாரணத்திற்கு பிடிக்காதவர்களையும் காரணமாக காட்டிவிடக்கூடிய மனிதர்கள் இருக்கும் இந்த உலகத்துல நீ நல்ல பிள்ளையாக, திறமையுள்ள பிள்ளையாக இருக்கணும். இதுவும் கடந்து போகும் நினைச்சினா அது நம்பிக்கை. இதையும் நான் கடந்து போவேன் என நினைத்தால் அதுதானே தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கையோடு கூடிய ஆளாக நீ இருக்க பழகு. ஒருத்தர் உன்னை பற்றி நினைக்கிறதையெல்லாம் சொல்லிட்டாங்கன்னா அவங்க நிச்சயமாக உன்னோட எதிரியாக தான் இருப்பாங்க. ஏன் தெரியுமா? எதிரிதான் எப்போதுமே நீ என்ன செய்கிறாய் என்பதை உற்று நோக்கக்கூடிய ஆளாக, நீ செய்கிற தவறுகளையும் கெட்டதுகளையும் எடுத்து சொல்லக்கூடிய ஆளாக இருப்பான். அப்படி உன்னுடைய எதிரி ஒரு விஷயத்த சொல்றானா அவன் சொல்றது உண்மையா சரியான்றதெல்லாம் யோசிச்சு அதை மாற்ற வேண்டிய அவசியம் இருந்தால் மாற்றிவிடு. எல்லாமே உன் நன்மைக்காக தான் சொல்கிறேன் என் செல்வமே. தனிமை என்பது உனக்கான மருந்து நீ நினைக்கலாம். அதே போல சில புரிதல் இல்லாத உறவுகளும் வலியையும் வேதனையும் கொடுக்கும்போது தனிமை என்பது அற்புதமான விஷயமாகத்தான் இருக்கும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களும் புரிந்து கொள்ளும் வரையிலும் கொஞ்சம் தனிமையில் அவர்களை விட்டு விலங்கி ஒதுங்கி இரு. தானாகவே உன்னுடைய அருமையும் பெருமையும் அவர்களுக்கு புரிய வரும் என் செல்வமே. உன்னை வெறுத்தவர்கள் கண்ணு முன்னால நீ எப்படி வாழணும் தெரியுமா? இவங்களை ஏண்டா வெறுத்தோம், இவங்களை விட்டு ஏன் பிரிஞ்சு நின்னோன்னு யோசிக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். எவ்வளவுதான் ஒருத்தர் உன் மனசை காயப்படுத்தினாலும் வெறுத்தாலும் அவர்களை மறக்கவோ வெறுக்கவோ முடியாமல் உண்மையான அன்போடு நீ வாழ்ந்து வருவது எனக்கு தெரியும். நான் சொல்றதை கேளு என் செல்வமே. நான் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை நீ சரியாக செய்ய பழகு. தேவையில்லாத மூன்று செயல்கள் கடந்து போனதை நினைத்து வருத்தப்படுவதும், அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து உன் மனது துவண்டு போவதையும், எல்லாரையும் திருப்திப்படுத்த நினைச்சு நீ நிம்மதியை இழப்பதும், இது மூன்றுமே உனக்கு வேண்டாம் என் செல்வமே.
எப்பயோ நடந்ததை நினச்சி நீ வருத்தப்படுறதுனால அது உனக்கு சரியாகி மாறிடுமா என்ன? அல்லது உன் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கு, மற்றவங்களாம் நிம்மதியாக இருக்காங்கன்னு நினச்சி நீ வருத்தப்படுறதுனால அவங்களுக்கு கஷ்டம் வரப்போகுதா? அல்லது உனக்கு தான் சந்தோஷம் வரப்போகுதா? எப்போதும் உனக்கு எது கிடைக்குதோ அதை கொண்டு உன் வாழ்க்கையை வாழப்பாரு. எல்லாரையும் திருப்திப்படுத்தணும், எல்லாரையும் சந்தோஷப்படுத்திடணும், எல்லாரையும் நம்மக்கிட்ட நல்லா பேச வச்சிடணும்னு நினச்சி நீயாகவே ஏதாவது தவறாக முடிவெடுத்து தவறான செயல்களை செய்தால் அதன் காரணமாக நீதான் நிம்மதி இழந்து போவாய் என் செல்வமே. பெரும்பாலும் சண்டை போடுறதுக்கான காரணங்களை விட சண்டையின் போது பேசிய வார்த்தைகள் தான் பெரிய பிரச்சனையாகும். எப்போதும் சண்டையிடும்போது பிரச்சனைகள் வருதுன்னு தெரியும் போதே முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்தை விட்டு விலகி போக பாரு. அப்படி விலகி போக முடியல, அந்த இடத்துல இருந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குதுன்னா யாரோ ஒருவர் சண்டை போடும்போது நீ அமைதியாக பொறுமையாக இருந்து விடு என் செல்வமே. ஏன்னா அன்பை உணர்த்துவதற்கு ஆயிரம் வார்த்தைகள் தேவையில்லை. அரவணைக்கவும் ஆதரிக்கவும் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு கூடிய அந்த பார்வை ஒன்றே போதும் என் செல்வமே. எப்போதும் எல்லாரிடத்திலும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நம்பிக்கையோடும் பேசக்கூடிய ஆளாக நீ இரு. எந்த சூழ்நிலையிலும் நீ நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். ஏன்னா நீயே எதிர்பார்க்காத யாராவது ஒருவரின் மூலமாக நான் உன் வாழ்க்கையை அழகாக்கி காட்டுவேன். அன்பை உணர்த்துவதற்கு மனிதர்களின் எதுவும் தேவையில்லை. ஆனால் உன்னுடைய செயலை எப்போதும் அன்போடு பண்போடு கூடியதாக நீ அமைச்சுக்கிட்டீனா மனிதர்கள் தானாகவே உன்னை புரிந்து தேடி வருவாங்க. எங்கே நீ அதிகம் காயப்படுறியோ அங்கேதானே உன் வாழ்க்கையின் பாடமும் தொடங்குகிறது. யார் காயப்படுத்தினாலும் யார் கஷ்டப்படுத்தினாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உன் மனதை தைரியமாக வைத்துக்கொண்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உன் மனம் ஒன்றுதான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதம். உன் மனம் தெளிவாக இருக்கும் வரையிலும் யாராலும் உன்னை எதுவுமே செய்ய முடியாது என் செல்வமே. காரணங்களுக்காகவோ தேவைகளுக்காகவோ இங்கு நிறைய பேர் மற்றவங்க கிட்ட பழகிட்டு இருக்கலாம். ஆனால் நீ ஒருவர் மீது உண்மையான அன்பு கொண்டு பழகும்போது இன்பம் துன்பம் எது வந்தாலும் அவர்களுக்கு உறுதுணையாயிருந்து உதவி செய்யும் போது அவர்களும் நிச்சயமாக உன்னை புரிந்து கொண்டு காலம் முழுவதும் உன்னுடனேயே இருப்பார்கள். எல்லா நல்லதையும் நிகழ்த்துவதற்கு நான் ஒரு கால நேரத்தை வச்சிருக்கேன். ஆனால் நீ அவசரப்பட்டினா தேவையில்லாமல் உன் நிம்மதிதான் தொலையும். நடக்கிறது எப்போ நடக்கணும்னு இருக்கோ அப்போதுதான் நடக்கும். நீ அவசரப்படுவதால் நன்மைகள் எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொண்டு பொறுமையாக காத்திரு. உனக்கான எல்லாவற்றையும் சரியாக, சிறப்பாக, நன்மையாக, நல்லதானதாக நான் முடித்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் கூடிய சீக்கிரம் அதிசயம் நிகழ்ந்து நீ அதிசயிப்பாய்.